ஏடா டேய், நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாடா? அண்ணன் தம்பியா இருந்துட்டு தான் வீட்டுக்குள்ள இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தீங்களா? நான் நினைச்சேன்டா எப்பா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒத்து வராம ஒரேடியா சண்டை போட்டுட்டு இருக்காங்களான்னு பார்த்தா அண்ணன் தம்பியா இருந்திருக்காங்க ப்ரோ. பின்ன இப்படிதான் இருக்கும். முக்கியமா அவங்க அப்பா அடிச்ச ட்விஸ்ட் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. அவங்க அப்பா சொன்னார் பாருங்க, ஏலே அது உன் தம்பிலே, ஏலே அது உன் அண்ணனே அப்படின்னாங்க பாருங்க. எனக்கே ஒரு மாதிரி புல்லரிச்சு போச்சு போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முக்கியமா பெண்கள் நிறைய பேர் கேட்பீங்கல்ல, ஆண்களுக்கெல்லாம் பொசஸ் ஆகுமா, ஆண்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாம் பொசஸ் வருமான்னு சொல்லி கேட்பீங்கல்ல. ஏன்னா பெண்கள் ஃப்ரெண்ட்ஷிப்ல பயங்கரமா பொசசிவ்னஸ் இருக்கும், ஓகேவா? ஒரு பொண்ணு வந்து டக்குன்னு இன்னொருத்தி கூட க்ளோஸ் ஆயிட்டு அங்க ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சோம், ஏய் அப்ப என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது பசங்களுக்குள்ள அதை விட அதிகமா இருக்கும். ஆனா வெளியே தெரியாது. அந்த விஷயங்கள் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு பிக் பாஸ் லைவ்ல போய் பாருங்க. விஜய் விஷால் ஒரு மாதிரி நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் வெறுப்புல உட்கார்ந்திருக்கான். ஏன்னா அருணோட அப்பா என்ன சொல்லிட்டாங்க, இது உன்னோட தம்பிடான்னு சொல்லிட்டாங்கல்ல. தம்பி அண்ணனு சேர்ந்து ஹக் பண்ணி மாத்தி மாத்தி முத்தங்களை கொடுத்துட்டு இருந்தாங்களா. கொடுத்துட்டு இருக்கும்போது சைட்ல பார்த்தா விஜய் விஷால் நெஞ்ச பிடிச்சிட்டு படுத்துட்டான். போச்சா, அப்ப எனக்கு பிபி இல்லையா, எனக்கு பிபியா, அந்த பிபி எனக்கு கிடைக்காதா அப்படின்னு மாதிரி தலைவன் ஒரு மாதிரி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாப்ல. சோ அது மட்டும் இல்லாம அப்பா ஒரு மேடை பேச்சாளர் அப்படிங்கறத உள்ள சொல்லியிருந்தாங்க. உண்மையாவே மேடை பேச்சாளர் அப்படிங்கறத காட்டிட்டு போயிட்டாங்க. ரொம்ப தரமா சொல்லிட்டு போயிருக்காங்க. சோ வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, இது ஒரு கேம் ஷோ, ஓகேவா? இது ஒரு கேம் ஷோ. இந்த கேம் ஷோக்குள்ள இறங்கி ஆடுங்க, எல்லாருமே டஃபா கொடுங்க, கண்டிப்பா சண்டை போட்டு பேட்டில் வின் பண்ண பாருங்க, கண்டிப்பா நீங்க போராடுவீங்க, நான் நம்புறேன், போராடுங்க, இன்னும் 2 வாரங்கள் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா இன்னொரு டைலாக் சொன்னாங்க, பாம்புங்கிற ஊருக்கு போனா நடுப்பகுதியை கேட்டு வாங்கி சாப்பிடணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ஆக்சுவலா நிறைய பேருக்கு ஃபுல் ஃபார்ம் தெரியல, சும்மா பாம்பு கிம்புன்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கான மீனிங் என்ன தெரியுமா? ஃபுல் ஃபார்ம்ல அதுக்கான மீனிங் என்னன்னா, எங்க போனாலும் சரி, அது என்ன இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு இப்ப அடாப் ஆகி அந்த அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும். சும்மா போயிட்டு நீ வந்து இப்போ வேற வேற ஊர் போயிருக்க, அங்க வந்து பாம்பு முதல்ல அது இதுன்னு சாப்பிட்றாங்கன்னா அதை நீயும் சாப்பிட்டு பழகணும். அதை விட்டு நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு சாம்பார் சாதம் தான் வேணும்னு சொல்லி உட்கார்ந்துருந்தேன்னா ஒன்னை ஒதுக்கிடுவாங்க, ஓகேவா? அதனால எந்த இடத்துக்கு போறியோ அந்த இடத்துக்கு மாதிரி அடாப் ஆகி மாறிக்கிட்டு அந்த இடத்துக்கு தேவையான டஃப்பை கொடுத்து சண்டையை போடுங்க அப்படிங்கிறதா சொல்லிட்டு போறாங்க. இது முத்துக்குமரனும் வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். ஆமா, எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஆப்போசிட் பண்ணும்போது ஒரே ஒரு இடத்துல யார்கிட்டயோ சொன்னா, பாம்புங்கிற ஊருக்கு வந்தா நடுப்பகுதியை கேட்டு வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி டைலாக் அவனும் சொல்லியிருந்தா. சோ மொத்தத்தில் அப்பா அவர்கள் எல்லார்ட்டையும் ரொம்ப தெளிவா பேசிட்டு போயிட்டாங்க. பேசிட்டு போன அப்புறம் தான் விஜய் விஷாலுக்கு அதை ஏத்துக்க முடியல. சடனா முத்துக்குமரன் உள்ள வந்தனால இங்க இருக்க எல்லாருமே ஏ அண்ணா ஏ தம்பின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்களா. Arun அவர்களும் முத்துக்குமரன் பிடிச்சி ஹக் பண்ணிட்டு நின்றே இருந்தாங்க. அப்படி நிக்கிறத பார்த்துட்டு விஜய் விஷால ஏத்துக்க முடியாம வெளியே ஒரு மாதிரி சேட் ஆயிட்டான். தலைவன் சேடாகி வெளியே போய் உட்காந்துருந்தான். அப்போ ஃபேமிலி எல்லாம் போன பிறகு Arun அவர்கள் என்ன பண்றாங்கன்னா மஞ்சரிட்ட போய் கேட்கறாங்க. மஞ்சரிட்ட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஓகே தானே, அப்பா சொன்னதை எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, அப்பா அவங்களுக்கான கருத்தை சொல்லியிருக்காங்க, நீங்க எதுவும் யோசிக்காதன்னு சொல்லிட்டு மஞ்சரி அவர்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப மஞ்சரி ஒன்னே ஒண்ணுதான், நான் எதுவுமே யோசிக்கலங்க, அது சொன்னது ஓகே தான் எனக்கு, ஏன்னா நான் பண்ண விஷயங்களை தானே சொல்லிட்டு போறாங்க, அதனால எனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை, அப்பா சொன்னதை நாங்க ஏத்துக்கிறோம், எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு மஞ்சரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தீபக் அண்ணன் போய் பேசியிருப்பாங்க. ஏன்னா நம்ம அப்பா வந்து தீபக் என்ன ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அந்த சண்டை வந்திருக்கும்ல, Arun அவர்களுக்கும் தீபக் அவர்களுக்கும் சண்டை வந்திருக்கும். அந்த சண்டையில ரெண்டு பேர் மேலே தப்பு இருக்கு, இருந்தாலும் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆக காரணமா இருந்து தீபக் தான். தீபக் அப்படி இருப்பார் நான் நினைச்சு கூட பார்க்கல. அந்த பிரச்சனை தீபக் பண்ணிருக்க கூடாது, அது மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அவர்கள்ட்ட பேசியிருப்பாங்க. அதனால Arun வந்து என்ன பண்றாருன்னா தீபக் கிட்ட போயிட்டு, நீங்க எதுவும் யோசிக்காதீங்கன்னா, நீங்க எப்பவுமே எனக்கு ஒரு குரு மாதிரி தான், நீங்க வந்து எனக்கு எப்பவுமே ஒரு சீனியர் தான், ஓகேவா, நீங்க வந்து எனக்கு ஒரு மென்டர் மாதிரி, நீங்க தான் என்ன நடத்தி கூட்டு போயிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் உங்களை பார்த்து நாங்க கத்துக்கிட்டு இருக்கோம், அதனால நீங்க வந்து எதுவுமே தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு தீபக் கிட்ட பேசும்போது தீபக் ஒரே வார்த்தை தான், டேய் நான் எதுவுமே நினைக்கலடா, அவங்க அவங்களுக்கான கருத்தை வைக்கிறாங்கடா, நம்ம பண்ண விஷயத்தை தான் சொல்றாங்க, பண்ணாத விஷயம் எதுவுமே சொல்ல, அதனால நான் எதுவுமே யோசிக்கலடான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல திருப்பி தீபக் ஒண்ணு சொல்றேன், என்னப்பா உனக்கு புதுசா தம்பிலாம் கிடைச்சிருக்கான் போல, என்னடா புதுசா இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல அருணே ஷாக்காய், ஆமா எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு, ஆனா ஒரே ஊர் தான், அது எங்களுக்கே தெரியும், ஊர் வந்து முத்துக்குமரன் ஊரும் அப்பா ஊரும் எல்லாம் ஒண்ணுதான், ஒரே ஊர் தான் வரும், அதனால நான் கூட நினைச்சேன் ஒரே ஊருங்கனால அப்பாக்கான ஸ்லாங் இப்படிதான் இருக்கும், அதனால மேபி சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ நானும் நினைச்சேன், பார்த்தா அப்பாவே வந்து சொன்னா நானே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டே இருக்கும்போது சைட்ல வந்து இப்படி நின்னுட்டு இருக்கான் விஜய் விஷால். அப்ப நான் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சைட்ல நின்னுட்டு இருக்கான். நின்றுட்டு இருக்கும் போதே டக்குனுங்க தீபக் அவர்களுக்கு ஒரு ஹக்கெல்லாம் கொடுத்துட்டு இங்க திரும்பும் போது விஜய் விஷால் சொல்றான், மச்சான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க மச்சான், முத்துக்குமரன் வந்துட்டான், இதுக்கப்புறம் அருணுக்கு வந்து விஜய் விஷால் தேவையில்ல, முத்துக்குமரன் தான் இனி Arun கூட இருப்பான், விஜய் விஷால்லாம் அவ்வளவுதான் இந்த மாதிரி கிண்டல் பண்றாங்க மச்சான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மச்சான்னு சொன்னோன்னே Arun ஒரு மாதிரி ஹக் பண்ணிட்டே, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, சொன்னதுல என்னடா தப்பு, ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அவங்க பார்த்திருக்காங்க, நிறைய நியூஸ் வந்திருக்கு, அதை சொல்லிட்டு போயிருக்காங்க, நீ எதுவும் யோசிக்காதடான்னு சொல்லிட்டு நார்மலா சொல்லிட்டு பாட்டுக்கு ஸ்மோக்கிங் ரூம்ல போயிட்டான். இங்க விஜய் விஷால் முழிச்சிட்டு இருக்கான், டேய் உன்ட்ட நான் பேசிட்டு இருக்கேன்டா, அதுக்குள்ள என்ன விட்டுட்டு போயிட்டேடா எப்பா அப்படின்னு மாதிரி. பாத்தீங்களா இங்க அந்த ஆண்களுக்கான அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள இருக்க அந்த பொசசிவ்னஸ் பார்க்க முடியுதா? அது எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. அவங்க ஆண்கள் பெண்கள் யாருமே பாகுபட்டுலாம் இருக்காது. ஆனா நீங்க உங்களுக்கு தெரிறது அதிகமா பெண்களுக்குள்ள தெரியுற மாதிரி நீங்க சொல்லுவீங்க, பெண்களுக்குள்ள தான் ஃப்ரெண்ட்ஷிப்ல அடிச்சுப்பாங்க, அது என்னோட ஃப்ரெண்டு. ஆண்களுக்குள்ள இதோட மோசமா இருக்கும். ஏன்னா இங்க என்ன நீங்க நார்மலா அடிச்சுப்பீங்க, இங்க பசங்க எல்லாம் கெட்ட வார்த்தை போட்டு பார்த்து மாணவரையே அடிச்சு நான் என்கிட்ட பேசி அங்க போய் பேசிட்டு இருக்க மாதிரி சண்டைகள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும். வீடுன்னு கொஞ்சம் நம்ம விஜய் விஷால் கொஞ்சம் பொறுமையா பேசிட்டு இருக்காரு போல, எனக்கு முத்தம் கிடையாதா, எனக்கு ஹக் கிடையாதா அப்படின்னு மாதிரி. ஆனா என்ன பொறுத்தவரை இந்த வீட்டுக்குள்ள நான் கவனிச்ச வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்கான ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப பியூரா இருந்த மாதிரி தான் நான் கவனிக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குங்க, நிறைய பேர் ஜாயிண்ட் ஆகுறாங்க, நிறைய பேர் பேசிப்பாங்க, நிறைய பேர் ஒன்னா இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் கொஞ்ச நாட்கள் தான் தெரியுது. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. ஆனா விஷால் Arun இவங்க ரெண்டு பேருக்கான பாண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்குது. உண்மையான ஒரு பாண்ட் மாதிரி ஃபீல் ஆகுது. கண்டிப்பா வெளியே போய் அந்த பாண்ட் தொடரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் ஷாக், வீட்டுக்குள்ள எல்லாம் முத்துக்குமரன் கூட ஷாக் தான். ஆனா முத்துக்குமரன் ஆல்ரெடி லைட்டா தெரிஞ்சிருந்திருக்கு. எதை வச்சு தெரிஞ்சிருந்திருக்குன்னா இந்த வட்டார வழக்கு, அதான் நம்ம பேச அந்த ஸ்லாங்கை வச்சு. முக்கியமா Arun அவர்களுக்கும் முத்துக்குமரனுக்கு இருக்க கருத்து சில இடங்கள்ல ஒரே மாதிரி இருக்கும், சில இடங்கள்ல மொத்தமா மாறுபாடா இருக்கும். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டேய் உனக்கு ஏதோ எனக்கும் ஏதோ கனெக்ட் இருக்குடா, நம்ம ரெண்டு பேரும் ஏதோ கனெக்ஷன்ல இருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்கான். இது அப்பா சொன்ன பிறகு தான் ரொம்ப பியூரா நம்பியிருக்கேன், ஆமாடா உண்மையா இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ரெண்டு குடும்பமும் பேசிக்கிட்டாங்க. சொல்ல போனா ரெண்டு குடும்பம் பேசியாச்சு. அப்பா வெளியே வந்தா நாங்க நேரா வந்துடுறோம், கண்டிப்பா நம்ம ஊரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க வந்துடணும், கண்டிப்பா நம்ம அங்க மீட் பண்றோம்பா, நான் வீடு வேற கட்டிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் அதுக்கு வரணும்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் பேசுறாங்க. இது ஆல்ரெடி பெரிய சிரிப்பு என்னன்னா, அருணோட காதலுக்கு அப்பா வந்து பச்சை கொடி காமிச்சிட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள ஜெஃப்ரி சும்மா இல்லாம Archana பத்தி கேட்டுட்டே இருந்தான். சோ Archana பத்தி கேட்டுட்டே இருக்கும்போது அப்பா அதுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, நான் எல்லாத்துக்கும் ரெடி தான்ப்பா, என் பையன் எதையுமே தப்பா தொட மாட்டான், என் பையன் ஒரு விஷயத்தை தொடறான், ஒரு விஷயத்தை பண்ண போறான்னா அது கரெக்டா தான் இருக்கும், அதனால நான் முழு நம்பிக்கை வச்சிருக்கேன், அதனால என் பையன் என்ன பண்ணாலுமே அதுக்கு நான் வந்து ஒத்து போவேன், கண்டிப்பா நான் ஓகே தான் சொல்லுவேன், இந்த விஷயத்துக்கு ஓகேப்பா நான் பச்சை கொடி காட்டுறேன்னு சொல்லிட்டு காட்டியாச்சு. இதுல Arun அவர்களுக்கு ரொம்ப ஜாலி, ஆஹா பச்சை கொடி காட்டியாச்சு. இன்னொன்னு அப்பா சொல்றாங்க, 6 மாசத்துல கல்யாணம் அப்ப இருக்கு நண்பர்களே, நம்ம எல்லாம் போவோம் சரியா, நமக்கு எப்படி இன்விடேஷன் இருக்காது, எங்க நடக்குன்னு சொல்லி பார்த்து நம்ம போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ சும்மா சொல்றேன். ஸோ மொத்தத்தில் அப்பா சொல்லிட்டாங்க 6 மாசத்துல கல்யாணம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் எல்லாரையும் கூப்பிட்டாச்சு, கண்டிப்பா வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும், நீங்க எல்லாம் வந்துடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா கூட்டு போயிருக்காங்க. வீடு ஒரு மாதிரி களை கட்டிட்டு ஒரு செகண்ட்ல வந்து எல்லார்ட்டையும் ரொம்ப ஜாலியா பேசி குறைகளை கூட சொன்னா கூட அந்த குறைகளை வந்து பெருசா காட்டாம அப்படி சொல்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க எல்லாம் சூப்பரா தான் கேம் ஆடுறீங்க, தொடர்ந்து ஆடிட்டு இருக்கேன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. நல்லா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. இதுல முக்கியமா என்னன்னா, கடைசியில அப்பா போகும்போது எல்லாருக்கும் சொன்னது ஒண்ணே ஒண்ணுதான், எல்லாரும் டஃப் கொடுத்து ஆடுங்க, இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் தான் கேம், அதுக்கப்புறம் கேம் கிடையாது, முடிஞ்சு போச்சு, ஷோ முடிஞ்சு போச்சுல. நாளைக்கு வந்தா வெள்ளிக்கிழமை ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸ் வராங்களா. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, Archana வந்தா சண்டை போடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. டேய் எங்கடா சண்டை போட, அண்ணன் தம்பிடா, அண்ணிடா, அண்ணிட்ட எப்படா சண்டை போட முடியும், என்னடா பேசிட்டு இருக்கீங்க? அண்ணி வந்து கொழுந்தனார் தானே வரும். ஆமா, அண்ணி வந்து கொழுந்தனார் வருமா, என்ன வரும், கொழுந்தனார் தான் வருமா, ஏதோ சம்திங் கொழுந்தனார் தானே, கரெக்டாக தான் சொல்றேன் நினைக்கிறேன். அண்ணி வந்து எப்படி சண்டை போட முடியும், வாய்ப்பு இல்லை. அண்ணி வந்து சண்டை போட மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அண்ணிட்ட இவனும் சண்டை போட மாட்டான். அண்ணிட்ட போய் முத்துக்குமரன் சண்டை போடுவானா, இல்ல அண்ணி வந்து கொழுந்தனார்ட்ட சண்டை போடுவாங்களா? சண்டைகளே இருக்காது, சண்டைகளே கிடையாதுடா. நாளைக்கு ஃபுல்லா ஃபன், ரொம்ப ஜாலியா இருக்க போதான் எனக்கு தோணுது. ஸோ நிறைய பேர் போறாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ஸே நிறைய பேர் இருக்காங்க. நீங்க எதிர்பார்க்காதெல்லாம் உள்ள போறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இது யாரோட சிம்பிள்னு கண்டுபிடிங்க. இந்த சிம்பிள்காண்டி, இந்த சிம்பிளுக்கான இந்த ரீசெண்டா அந்த சிம்பிள் வந்து ஆக்சுவலா ஒருத்தர் ஃபேமஸ் பண்ணியிருப்பாரு, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு நபரும் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் ஹை சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. பட் இது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கண்டிப்பா கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அவங்களோட பேரை ரிவீல் பண்றேன். இதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிப்பீங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சிப்பீங்க. ஸோ அந்த ஒரு நபர் வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவா போற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் இல்ல அந்த அண்ணன் தம்பி பாண்ட் வந்து தொடருமா? இல்ல கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபைனல்ல சண்டை போட்டுப்பாங்க, அதுல சண்டை இல்லாம இருக்காது. இன்னும் ஒரு வாரம் அதுல வந்து மாத்தி மாத்தி கண்டிப்பா சண்டைகள் இருக்கும். ஸோ ஆனா மாத்தி மாத்தி அடிச்சுக்கிற மாதிரி சண்டைகள் இருக்காது, அவன் அவனுக்காண்டி போராடுவான்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.